ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு Noolaatti பலகலை ஓர்ப்பு மையத்தினுடைய சார்பிலே ஒரு விண்ணப்பம். Noolaatti பலகலை ஓர்ப்பு மையம் என்பது பல்வேறு நோக்கங்களோடு Paramanadi ட்ரஸ்டாலே நிறுவப்பட்ட ஒரு ஆராய்ச்சி கழகம். இதிலே பல்வேறு துறைகளிலே, சாஸ்திர சம்பிரதாயங்கள் சார்ந்த துறைகளிலே பரீட்சைகள் எல்லாம் நடத்தப்பட்டு வருகின்றன. இவ்வருடம் போ கடந்த சில வார வாரங்களில் சில குழந்தைகள் பரீட்சைகளிலே தேர்ச்சியும் பெற்றுள்ளார்கள். அதை பற்றிய விவரம் மற்றொரு காலத்திலே கொடுக்கப்படும். அதே போல அந்த பரீட்சைகளைப் போல, அது வியாக்கரணம், நியாயம், பகவத் சாஸ்திரம் முதலான துறைகளிலே இந்தந்த கிரந்தங்களை, இந்தந்த நூல்களை படிக்க வேணும் என்று அதற்கான சிலபஸ் என்று சொல்கிறார்களே, அது பல சிறந்த ஆச்சாரியர்கள், சுவாமிகள் அவர்களை கலந்து அந்தந்த துறைகளில் இது பரீட்சைக்கான கிரமங்கள் எல்லாம் வைக்கப்பட்டுள்ளன. பகவத் சாஸ்திரத்திலே, இதிகாச புராணங்களிலே, சம்பிரதாயத்திலே, ரகசிய கிரந்தங்களிலே, விசிஷ்டாத்வைத வேதாந்தத்திலே, தர்மசாஸ்திரத்திலே, அத்த ஒழிய சாகித்யம், வியாக்கரணம், நியாயம், மீமாம்சை ஆகிய சாஸ்திரங்களிலே இந்த சிலபஸ் அது பதிவு செய்யப்பட்டுள்ளது. சிலபஸை நிர்ணயித்திருக்கோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்பொழுது அந்த பரீட்சைகளைப் போல Aruliccheyal மூலத்திலே பரீட்சை, Aruliccheyal மூலம் கண்டபாடம், அதாவது நெட்டுருன்னு சொல்கிறார்களே, அந்த ரீதியிலே அந்த மூலத்திலே பரீட்சை நடக்க இருக்கிறது. அது கண்ணனம்பெருமானுடைய ஸ்ரீ ஜெயந்தியை ஒட்டி, கோயில் கண்ணபிரான் ஸ்ரீ ஜெயந்தியை ஒட்டி நடைபெறும். அது பெரும்பாலும் திருவெள்ளறையிலே, திருவெள்ளறை மேல திருமாளிகையில் நடைபெறும். அதில் கூடிய வரைக்கும் பங்கு பெற விரும்பக்கூடிய ஸ்ரீ வைஷ்ணவர்கள், உபநயனமும் பஞ்சசம்ஸ்காரமும் ஆன ஸ்ரீ வைஷ்ணவர்கள் கலந்து கொள்ளலாம். கலந்து கொள்ளக்கூடியவர்கள் ஏழு ஏழு வயசு பத்து வயசுலேருந்து இருக்கலாம். கூடிய வரைக்கும் முப்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அதற்கு மேலுள்ளவர்கள் இதில் அப்ளை செய்யலாம். கலந்து கொள்ளக்கூடிய மற்றவர்களுடைய எண்ணிக்கையை பொறுத்து அவர்கள் அவர்களை கொள்ளலாமா இல்லையாங்கிறத நாங்கள் நிர்ணயம் செய்வோம். ஆயிரம் முப்பது வயசு மேலே இருக்கக்கூடியவர்கள் அப்ளை செய்ய முடியாதுங்கிறது இல்லை. ஆனால் அவர்களை கண்டிப்பாக கை கொள்வோம், பரீட்சைக்கு ஏற்றுக்கொள்வோங்கிற ஒரு இசைவு இப்பொழுது அடியனால் கொடுக்க இயலாது. மற்றவர்கள் பங்கு கொள்கிறார்கள் என்கிற மற்றவர்களுடைய எண்ணிக்கையை பொறுத்து இது நிர்ணயம் செய்யப்படும்.
இதில் ரெண்டு வகையான பரீட்சைகள். திருவாய்மொழி மூலம் மட்டும் நெட்டுருவாக இருக்கக்கூடியவர்களுக்குன்னு ஒரு பரீட்சை, அத்த ஒழிய Aruliccheyal Naalaayira, அதாவது ராமாந்தாதியும் இயற்பால் அடங்கும். அத்த ஒழிய உபதேச ரத்தினமாலை, திருவாய்மொழி நூத்தந்தாதி ஆகிய கிரந்தங்கள். ஆக இந்த Aruliccheyal மூலத்திலே பரீட்சை கொடுக்க வல்லவர்கள் திருவெள்ளறை மேல் திருமாளி ஸ்ரீ ஜெயந்தியை ஒட்டி நேராக வந்து பரீட்சை தர்றதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் நேரில் வந்தே கூடிய வரைக்கும் இந்த பரீட்சையிலே பங்கு கொள்ள வேணுங்கிறத பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நேரில் வர இயலாதவர்களுக்கு தகுந்த காரணத்தை காரணத்தோடு இருக்கக்கூடியவர்களுக்கு ஆன்லைன் மூலமும் இந்த பரீட்சையை நடத்தலாம் என்று இருக்கிறோம். இதற்காக உங்களுடைய விவரங்கள் எல்லாம் தேவைப்படுகின்றன. உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தந்தையர் அவருடைய பெயர், தங்கள் வசிக்கக்கூடிய தாங்கள் வசிக்கக்கூடிய இடம், அந்த முழு முகவரி, அதற்கு பிறகு உங்களுடைய ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி ஆகியவை. அதற்கு பிறகு உங்களுக்கு உபநயனமாகிவிட்டதா அல்லவா, பஞ்சசம்ஸ்காரமாகிவிட்டதா அல்லவாங்கிற விவரம், பஞ்சசம்ஸ்காரம் செய்வித்த ஆச்சாரியருடைய திருநாமம், அதற்கு பிறகு தங்களுக்கு Aruliccheyal கற்பித்த ஆச்சாரியர்கள், அது ஒருவராக இருக்கலாம் பலராகவும் இருக்கலாம், அவருடைய திருநாமங்கள் எல்லாம் அதிலே அதற்குன்னு கொடுக்கப்பட்ட இடத்திலே தாங்கள் தமிழிலும் அதை பதிவு செய்யலாம், ஆங்கிலத்திலும் பதிவு செய்யலாம் இந்த விவரங்கள் எல்லாவற்றையுமே. அதற்கு பிறகு பரீட்சையை நேரிலே பரீட்சையில் கலந்து கொள்ள விரும்புகிறீர்களா அல்லது ஆன்லைன் மூலமாகவான்னு இந்த விஷயத்தை விவரத்தை தெரிவிக்க வேணும். அதற்கு பிறகு நேரில் வர முடிய வர இயலாமைக்கு காரணம் என்ன என்கிற இவ்விஷயத்தையும் தெரிவிக்க வேணும். இந்த விவரங்கள் எல்லாம் கொடுத்த பிறகு இந்த கூகுள் ஃபார்ம்னு ஒன்று இதை இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷனில் கீழே இருக்கும், அந்த இடத்திலே நீங்கள் பதிவு செய்யலாம். மேலும் விவரங்களுக்கு Paramanadi ட்ரஸ்ட் அட்மின் அவரை admin at Paramanadi dot O R G என்கிற ஒரு இமெயில் ஐடி மூலமாக தொடர்பு கொள்ளலாம். அல்லது இந்த வீடியோவின் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அவருடைய ஃபோன் நம்பர் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். பதிவு செய்வதற்காக எல்லாரும் தங்களை தயார் செய்து கொள்வதற்காக Aruliccheyal மூலத்தை மறுபடியும் ஒரு தடவை ரிவைஸ்னு சொல்கிறார்களே, அப்படி மறுபடி பார்த்து கொள்வதற்காக இப்பொழுது அறிவிக்கிறோம். தேதி முதலானவே அந்த ஸ்ரீ ஜெயந்தியை ஒட்டிங்கிறனால சமயம் இருக்கிறபடியால் அப்பொழுது ஃபோன் மூலமாக எல்லாருக்கும் அறிவிப்போம். ஆகையால் அவசியமாக இந்த ஃபார்மில் கேட்கக்கூடிய விவரங்களை சரியாக எல்லாரும் கொடுக்க வேணும் என பிரார்த்திக்கிறோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.